சேது சமுத்திர திட்டத்தை மத்திய அரசு நிறைவேற்றாவிட்டால் அதன் கையை திமுக விட்டுவிடும் என திமுக தலைவர் karunanidhi எச்சரித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்த தின பொன் விழா ஆண்டின் நிறைவு விழா சென்னை காமராஜர் அரங்கில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய karunanidhi சேது சமுத்திர திட்டத்தை மத்திய அரசு விரைந்து செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். சேது சமுத்திர திட்டத்தை எதிர்க்கும் அதிமுக அரசை விரட்ட அனைவரும் ஒன்று திரள வேண்டும் என்று அவர் கூறினார்.
மத்திய அரசு 2000 கோடி ரூபாய் அளவுக்கு நிதியை அள்ளி கொடுத்து சேது சமுத்திர திட்டத்தை நிறைவேற்றிக்கொள் என்று சொல்லும்போது நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம், எங்களுக்கு தேவையே இல்லை என்று மறுப்பு கூறி உச்சநீதிமன்றம் வரையிலே சென்று அதை தடுக்கின்ற ஒரு மாநில அரசு எங்கேயாவது பார்த்திருக்கிறீர்களா?
Karunanidhiயின் பேச்சும் எழுத்தும் தான் அரசியலில் தம்மை வழி நடத்துவதாக விழாவில் பேசிய தொல் திருமாவளவன் குறிப்பிட்டார்.
ஒடுக்கப்பட்டவர்களின் தலைநிமிர்வுக்காக, ஈழத்தின் விடுதலைக்காக நம்மாலானதை செய்ய வேண்டும் என்ற உணர்வு எனக்கு மேலோங்கியிருந்த காரணத்தினால் பெரியார் திடலில் நான் என்னை ஆளாக்கிக் கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டேன் என்பதைத்தான் ஆசிரியர் அவர்கள் இங்கே கோடிட்டு காட்டினார். அதுதான் எனக்கு கிடைத்திருக்கிற பெருமை, மிகச்சிறந்த பாராட்டு சான்று என்று நான் எண்ணுகிறேன்.
முன்னதாக விழாவில் திமுக தலைவர் Karunanidhiக்கு தங்க நெல்கனி கொடுக்கப்பட்டது. விழாவில் திராவிட கழக தலைவர் கி. வீரமணி, கவிஞர் அப்துல் ரஹ்மான், பேராயர் எஸ்ரா சற்குணம், TR Balu ஆகியோர் கலந்து கொண்டனர்.